Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் 10க்கும் குறைவான மாதங்கள் தான் இருக்கு. அரசியல் கட்சிகள் அவங்களுடைய தேர்தல் பணிகளை தொடங்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ நம்மளுமே பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கு முன்னாடி மக்கள் கருத்து சில தொகுதிகளை எடுத்து வெளியிட்டிருக்கோம். தொடர்ந்து அந்த வீடியோக்களும் தொடர்ந்து வரும். அதே நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா மாவட்ட வாரியாக நிலவரம் எப்படி இருக்கு, கள நிலவரம் எப்படி இருக்கு அப்படிங்கிறத தான் இந்த புதிய எலெக்ஷன் சீரீஸ் மூலமா நம்ம பார்க்க போறோம். ஸோ முதலாவதா வந்து அரசியல் கள நிலவரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலுமே எல்லாருமே முதல் தொகுதியிலிருந்து தான் வருவாங்க. அதாவது திருவள்ளூர் மாவட்டத்துல இருந்து தான் வருவாங்க. ஸோ நம்ம ஒரு மாறுதலா இருக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய எல்லை மாவட்டமான கன்னியாகுமரி மாவட்டத்திலிருந்து எடுத்து பேச போறோம். முதலாவதாக அந்த மாவட்டத்தை பத்தி நம்ம வந்து தெளிவா தெரிஞ்சுக்கலாம். ஸோ கன்னியாகுமரி மாவட்டம் பார்த்தீங்க அப்படின்னா தமிழகத்திலேயே சிறுபான்மையினர், அதாவது குறிப்பாக பார்த்தீங்கன்னா கிறிஸ்தவர்கள் அதிகமாக வாழக்கூடிய மாவட்டம். அதுலயும் கிறிஸ்தவ நாடார்கள் 30% மேல வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. அதே போல இந்து நாடார்கள் 30% மேல வாழ்றாங்க. வெள்ளாளர்கள் 5%, நாயர்கள், கேரளாவை தாய்மொழியாக கொண்ட, மலையாளத்தை தாய்மொழியாக கொண்ட நாயர்கள் 5% வாழ்றாங்க. ஸோ எல்லா சமூக மக்களும் ஒருங்கிணைந்து வாழக்கூடிய மாவட்டமாக கன்னியாகுமரி இருக்கு. இப்ப கன்னியாகுமரியுடைய கள நிலவரம் எப்படி இருக்கு அப்படிங்கிறத இப்ப நம்ம தெரிஞ்சுக்கலாம். முதலாவது துவாரகை செல்வன், கன்னியாகுமரியில மொத்தம் எத்தனை தொகுதிகள் இருக்கு அப்படிங்கிறத பத்தி நீங்க எடுத்து சொல்லுங்க.
ஓகே. இப்போ நம்ம கன்னியாகுமரி பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 6 சட்டமன்ற தொகுதியில கொண்டிருக்கு. நம்ம தமிழகம் முழுக்கவே பார்த்தோம்னா அந்த 6 சட்டமன்ற தொகுதியில கொண்ட மாவட்டங்கள் வந்து நிறையவே இருக்கு. அதுல கன்னியாகுமரி மாவட்டமும் ஒன்று. ஸோ கன்னியாகுமரி மாவட்டம்னு எடுத்துக்கிட்டோம்னா கன்னியாகுமரி சட்டமன்ற தொகுதின்னு ஒன்று இருக்கு. நாகர்கோயில், colachel, vilavancode, பத்மநாபபுரம், கிள்ளியூர் தொகுதி. ஸோ இந்த 6 சட்டமன்ற தொகுதிகள் இருக்கு.
முதலாவதா நம்ம பார்க்க போற தொகுதி என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா மாவட்டத்தின் பெயர் தாங்கிய தொகுதி கன்னியாகுமரி தொகுதி.
கன்னியாகுமரி.
கன்னியாகுமரி தொகுதியை பொறுத்தவரையில நீங்க ஒரு டைலாக் சொன்னீங்கல்ல, அதாவது கலைஞர் என்ன சொல்லியிருக்காரு,
ஆமாம். நெல்லை எனது எல்லை, குமரி எனக்கு தொல்லை அப்படின்னு 1971 அந்த சட்டமன்ற தேர்தல் அப்பயே சொல்லிட்டு போனார் கலைஞர் அவர்கள்.
தொல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆமா, நம்ம கன்னியாகுமரி மாவட்டத்தை பொறுத்தவரையிலேயே தேசிய கட்சிகள் தான் அங்க டாமினேட் பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்லியிருந்தோம்.
ம்.
ஆனா கன்னியாகுமரி சட்டமன்ற தொகுதியில மட்டும் அது வந்து விதிவிலக்கு.
ம்.
ஏன் அப்படின்னா கடைசியா அங்க ஒரு தேசிய கட்சி எம்எல்ஏவா ஜெயிச்சது, தேசிய கட்சியை சேர்ந்த எம்எல்ஏ ஒருத்தர் ஜெயிச்சது 67ல தான்.
அதாவது காங்கிரஸ், சிபிஐ அதான் சொல்கிறேங்க.
67க்கு அப்புறமா அங்க வந்து ஒரு தேசிய கட்சியை சேர்ந்த எம்எல்ஏ கூட ஜெயிக்கல. திமுக அதிமுகவை சேர்ந்தவர்கள் தான் தொடர்ந்து ஜெயிச்சுக்கிட்டு இருக்காங்க. குறிப்பா இந்த தொகுதியில ஏடிஎம்கேவை சேர்ந்த எம்எல்ஏக்கள் இருந்திருக்காங்க. அதை பத்தி நீங்க கொஞ்சம் விவரமா சொல்லுங்க.
ஆக்சுவலாக 1971லேருந்து இப்போ 2021 வரைக்கும் கிட்டத்தட்ட கன்னியாகுமரியில் வந்து பை எலெக்ஷன்லாம் எதுவுமே இல்லாமல் 12 தடவை வந்து எலெக்ஷன் நடந்திருக்கு. இந்த 12 எலெக்ஷனில் 5 தடவை வந்து டிஎம்கே ஜெயிச்சிருக்காங்க, 7 தடவை வந்து admk ஜெயிச்சிருக்காங்க.
ம்.
இந்த மொத்தம் தொகுதியும் பார்க்கும்போது admk தான் அது தடவை ஜெயிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் 1977லேருந்து 1984 வரைக்கும் தொடர்ந்து 3 தடவை வந்து admk ஜெயிச்சிருக்காங்க. இதெல்லாம் தாண்டி அந்த எம்எல்ஏவோட சிட்டிங் எம்எல்ஏவை தாண்டி ஏடிஎம்கேக்கு தான் அதிக வாய்ப்பு வந்து ஜெயிக்கிறதுக்கு வந்து அதிகமாக இருக்குது.
ஆமா, நீங்க சொல்ற பார்க்கும்போதே நமக்கு தெரியுது இந்த எம்ஜிஆர் உடைய பிரைம் டைம் அங்க
ம்.
ம்.
வந்து அதிமுக அங்க வந்து ஆதிக்கம் செலுத்தி இருக்கிறதா பார்க்க முடியுது.
ம்.
இப்ப தளவாய் சுந்தரத்தை வந்து நம்ம இங்க அப்படி பாத்திர முடியாது.
ஆமாம்.
ஏன் அப்படின்னா அவர் வந்து அந்த ஏரியால கொஞ்சம் செல்வாக்குள்ள ஒரு நபரா இருக்காரு.
ம்.
சோ தளவாய் சுந்தரத்தை பத்தி நீங்க கொஞ்சம் சொல்லுங்க. அவர் எப்படிப்பட்ட அரசியல்வாதி நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும்.
அதாவது
அவர் வந்து ஒரு ரொம்ப நீண்ட நாட்கள் அரசியல் அனுபவம் கொண்டவர்.
அதாவது அதிமுக காலத்துல அந்த ஜெயலலிதா அவங்களுடைய பீரியட்லேயே இவர் வந்து அமைச்சராக இருந்தவர்.
ம்
கிட்டத்தட்ட அந்த அமைச்சர் பதவி அப்படிங்கிறத தாண்டி அவர் சமூக வாக்குகள் அப்படிங்கிறதான் மெயினிங்க. அதாவது அந்த சமூகம் வந்து அவருக்கு அந்த சமூகத்துக்கான தளபதியா அந்த இடத்துல பாக்குது தளவாய் சுந்தரம் அவர்களை. இப்போ சமீபத்துல கூட இப்பதான் அந்த அவருடைய பதவி பறிக்கப்பட்டப்ப கூட அந்த சமூகத்தை சார்ந்த நிறைய மக்கள் வந்து என்ன சொன்னாங்கன்னா, ஏன் தொடர்ந்து வந்து எங்க சமுதாயத்தை குறி வச்சு காய் நடத்திக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரியான குற்றச்சாட்டுலாம் எழுந்தது பார்த்தோம். ஸோ அப்படிங்கிறப்போ அந்த சமூக வாக்குகள் அவரை பேக் பண்ணுது. ஸோ இதனாலேயே அதிமுகவுக்கு அங்க ஒரு எட்ஜ் இருக்கதா பார்க்க முடியுது. கிட்டத்தட்ட அந்த ஏழு தடவை ஜெயிச்சது அப்படிங்கிறப்பயே தெரியும் நமக்கு அங்க அதிமுகவுக்கு தான் அந்த கன்னியாகுமரி களம் அப்படிங்கிறது. ஸோ இதை தாண்டி இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, bjpக்கும் கன்னியாகுமரியில ஒரு மிகப்பெரிய எட்ஜ் இருக்கு. அங்க வந்து bjpக்கு கிட்டத்தட்ட தனியா நின்ற காலகட்டங்கள்லயே 20,000 30,000 ஓட்டுகள் வந்து அங்க இருந்த பார்க்க முடியுது.
ம்
குறிப்பா சொல்ல போனோம் அப்படின்னா மீனா தேவ் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க அவங்க வந்து பாஜகவுக்கு முன்னாள் மேயரா நின்றாங்க. ஸோ அவர் சார்ந்த சமூகம், அதாவது இந்த நாஞ்சில் வெள்ளாளர்னு சொல்லுவாங்க கன்னியாகுமரியில, அந்த சமூகமும் அதிமுகவுக்கு பேக் பண்ணிட்டு இருக்கு. அது இல்லாம பாஜகவுடைய ஓட்டுமே வந்து போன தடவை சேர்ந்து நின்றனால 2021 தளவாய் சுந்தரம் அவர்களுக்கு மிகப்பெரிய அப்பர்கண்டா இருந்துச்சு அந்த பாஜக ஓட்டும் சேர்றப்போ. ஸோ அதனாலேயே களம் வந்து அதிமுக ரொம்ப சாதகமா இருந்துச்சு. ஆனா இதற்கு முன்னாடி உள்ள காலகட்டங்கள்ல அந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் நடக்கல. அதுக்கு முந்தின தேர்தலில் வந்து தளவாய் சுந்தரம் அவர்கள் வந்து தோல்வியை தழுவியிருந்தாரு. தளவாய் சுந்தரம் அவர்கள் வந்து பிள்ளைமா சமூகத்தை சார்ந்தவர். ஸோ அந்த கன்னியாகுமரி பகுதியில குறிப்பா அந்த கன்னியாகுமரி மெயின் டவுன் ஏரியா அந்த சைடுல எல்லாம் வந்து பார்த்தோம் அப்படின்னா அந்த பிள்ளைமா சமூகம் கொஞ்சம் அடர்த்தியாவே இருக்காங்க. ஸோ அதனாலேயே அவருக்கு வந்து ஒரு நல்ல அந்த சமூக ரீதியான அந்த ஓட் பேங்க் வந்து இருக்கு இன்னமும்.
ஓட் பேங்க் இருக்கு.
இதனாலேயே குறிப்பா சொல்ல போனோம் பார்த்தோம்னா அந்த அதிமுக பாஜக கூட்டணி அந்த நலம் விரும்பிகள்னு சொல்லுவாங்கல்ல, அதாவது அந்த கூட்டணியை விரும்பினதுல கன்னியாகுமரியில சார்ந்த தளவாய் சுந்தரம் அவர்களும் ஒண்ணு.
ம்
ஸோ அவருமே கிட்டத்தட்ட ஒரு டெல்லி லாபி மாதிரி தான். ஏன்னா இதற்கு முன்னாடி ராஜ்யசபா எம்பியாவும் இருந்திருக்காரு. ஸோ அதனால அவருமே இந்த bjp கூட்டணி அப்படிங்கிறத விரும்பினார். ஏன்னா நம்ம ஜெயிக்கணும் அப்படின்னா அங்க bjp கூட்டணி தேவைப்படுது கன்னியாகுமரியில். ஸோ அதனால அவங்களுமே அந்த கூட்டணி விரும்பினாங்க. ஒருவேளை கூட்டணிக்கு கொடுக்கும் பட்சத்துலயோ இல்லை அதிமுகவே அந்த அந்த தொகுதியில் நிற்கிது அப்படின்னா கண்டிப்பா கன்னியாகுமரி தொகுதி அப்படிங்கிறது வந்து அதிமுக சாதகமாக தான் இருக்கும்.
அதிமுக கூட்டணிக்கு தான் போகும்.
ஓகே, அடுத்ததா நாகர்கோவில் தொகுதி. அதாவது கன்னியாகுமரியை விட அதிகமான மக்கள் தொகை கொண்ட ஒரு தொகுதினா நாகர்கோவில் தொகுதியினுடைய கள நிலவரத்தை சொல்லுங்க.
தொகை கொண்ட நாகர்கோவில் தொகுதியை பொறுத்த வரைக்கும் அந்த கன்னியாகுமரி மாவட்டத்திலே நாகர்கோவில் தான் ஒரு சிட்டி, ஒரு அர்பனான ஒரு நகரம்னா அது நாகர்கோவில் தான். அங்கே தான் வந்து வாக்காளர்களும் அதிகமாக இருக்காங்க. எம்ஆர் காந்தி யாருன்னு பார்த்தீங்கன்னா bjp கேண்டிடேட் தான். அவர் தான் வந்து 2021 சட்டமன்ற தேர்தலில் அவர் தான் வந்து எம்எல்ஏவாக ஜெயிச்சாரு.
ம். ம்.
இதுக்கப்புறமா வந்து நாகர்கோவிலோட எலெக்ஷனோட ஹிஸ்டரியை பார்க்கும்போது 12 எலெக்ஷனில் வந்து டிஎம்கே வந்து 3 வாட்டியும், admk வந்து 3 வாட்டியும், மீதி இருக்க அந்த நேஷனல் காங்கிரஸாக இருக்கட்டும், bjp இருக்கட்டும், எல்லாம் 1 தடவை வந்து அதிக வாட்டி ஜெயிச்சிருக்காங்க.
ம்.
மொத்தமாக இந்த நாகர்கோவில் தொகுதியை பொறுத்த வரைக்கும் இது வந்து ஒரு நடுநிலையான ஒரு தொகுதியாக தான் இருக்கும். அந்த மக்களாக இருக்கட்டும், ஏன்னா அர்பன்னாலே எந்த ஒரு சமூக வாக்கும் வந்து பெருசாக விழுகாது.
ம்.
அந்த சிட்டிங் எம்எல்ஏ பொறுத்தும் கட்சியை பொறுத்து தான் வந்து அந்த வாக்கெல்லாம் சேகரிக்கும். அந்த மாதிரி தான் வந்து போயிட்டு இருக்கு.
ஓகே, இப்போ எம்ஆர் காந்தி பற்றி சொல்லணும் அப்படின்னா அவருக்கு ஒரு நீண்ட வரலாறு இருக்குது.
ம்
என்னைய கேட்டால் அப்படி தான் நான் சொல்லுவேன். ஏன்னா கிட்டத்தட்ட ஜனசங் பீரியட்லேருந்தே அவர் பாஜகவில் பயணிக்கிற ஒரு ஆள், நிறைய தேர்தல்களில் தோல்வியை தழுவின ஒரு ஆளும் கூட.
ம்
அதை சொல்லி தான் இந்த தடவை, அதாவது 2021 தேர்தல் அப்பவே அதை சொல்லி தான் அவர் ஓட்டை கேட்டார். இதற்கு மேலே நான் வந்து தேர்தலில் நிற்க மாட்டேன், எனக்கு இதான் கடைசிய தேர்தலாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி தான் ஓட்டு கேட்டார். ஒரு நீண்ட வரலாறு கொண்டவர். கிட்டத்தட்ட அவர் RSSல ரொம்ப தீவிரமாக பயணித்த காலகட்டங்கள் 2011, 12 அந்த காலகட்டங்கள் எனக்கு சரியா நினைவு இருக்குன்னு நினைக்கிறேன். அந்த காலகட்டங்களில் கிட்டத்தட்ட அவர் ப்ரூட்டலாக அட்டாக் நடந்துச்சு அவர் மேலே. ஸோ அதில் தான் அவருக்கு வந்து அந்த ஒரு கை கூட வெட்டப்பட்டது. அதனால ரொம்ப RSS உடைய தீவிர பின்புலம் கொண்டவர், ஒரு நாடார் சமூகத்தை சார்ந்த ஒரு நபர். அதனாலேயுமே வந்து நாகர்கோயிலில் வந்து ரொம்ப ஒரு டஃப் ஃபைட்டாக போயிட்டு இருந்துச்சு. இன்னொரு விஷயம் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, திமுகல இருந்து எம்ஆர் காந்தி ஜெயிச்சதுக்கு இன்னொரு காரணம் வந்து திமுக இருக்கக்கூடிய மனோ தங்கராஜும் ஒரு நபர் அப்படின்னு சொல்லுவாங்க. காரணம் என்ன அப்படின்னா, சுரேஷ்ராஜன் ஒரு வேளை அங்கே வெற்றி பெற்றார் அப்படின்னா அவருக்கு அந்த அமைச்சர் பதவி போயிடும். ஸோ மனோ தங்கராஜ் கொடுக்க மாட்டாங்க. அதாவது கன்னியாகுமரி மாவட்டத்தை பொறுத்தளவில் அங்கே இருக்க 6 சட்டமன்ற தொகுதியில் எந்த தொகுதியில் திமுக சேர்ந்த ஒரு நபர் ஜெயிச்சு வர்றாங்களோ அவங்களுக்கு ஒரு பால்வளத்துறையோ இல்லை இந்த தொழில் ஐடி துறையோ சார்ந்த ஒரு அமைச்சர் பதவியை கொடுத்துருவாங்க. ஸோ சுரேஷ்ராஜன் ஜெயிக்கக்கூடாது அப்படிங்கிறதுல எந்த அளவுக்கு கான்ஃபிடண்டா இருந்தார் மனோ தங்கராஜ் அப்படின்னா, கிட்டத்தட்ட எம்ஆர் காந்தி ஜெயிச்சாலும் பரவாயில்ல, சுரேஷ்ராஜன் ஜெயிக்கக்கூடாது அப்படிங்கிற ரேஞ்சுக்கு போயிட்டாரு.
ம்.
ஸோ அதனாலேயே எம்ஆர் காந்திக்கு அங்கே ஒரு அட்வான்டேஜ் இருந்துச்சு. கிட்டத்தட்ட அவர் சமூக வாக்குகளும் நிறைய இருந்துச்சு. ரெண்டாவது அவருக்கான அந்த அனுதாப அலை அப்படிங்கிறது ஒன்று இருந்தது. தொடர் தோல்வி, எனக்கு நான் இதுக்கு மேலே இந்த தேர்தல் நிற்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி ஓட்டு கேட்டதும் அவருக்கான ஒரு அனுதாப அலையாக பார்க்கப்பட்டுச்சு. இதன் காரணமாகவே அவர் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 10,000 12,000 ஓட்டு வித்தியாசத்துல தான் அவர் ஜெயிச்சார்.
ஸோ சுரேஷ் ராஜனை பத்தி நீங்க சொல்லியிருந்தீங்க.
ம்.
சுரேஷ் ராஜன் இப்போவுமே அந்த அதிருப்தியில அவர் இருக்காரு.
ஆமா.
ஏன் அப்படின்னா கண்டிப்பா அவர் ஜெயிப்பாரு அப்படின்னு நினைத்த தொகுதி 2016ல அவர் தான் ஜெயிச்சிருந்தாரு.
ம். ஆமா.
2021ல தோல்வியை தழுவுனதுக்கு அங்க இருக்கக்கூடிய திமுக நிர்வாகிகள் நமக்கு ஒத்துழைக்கல
ம்.
ம்.
அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து நினைச்சுக்கிட்டு இருக்காரு. ஸோ அவருமே வந்து பாத்தீங்க அப்படின்னா பிள்ளைமார் சமுதாயத்தை சேர்ந்தவர்.
ஆமா.
ஸோ அங்க இருக்கக்கூடிய ஒரு சிலர் வந்து தனக்கு எதிராக வேலை செஞ்சுட்டாங்க, சொந்த கட்சிக்காரங்களே எனக்காக வேலை பார்க்கல அப்படிங்கிற ஒரு அதிருப்தி இருந்தது.
ம்.
அதே போல அவருடைய செயல்பாடுகள் மீதும் திமுக தலைவருக்குமே அதிருப்தி இருந்துச்சு.
அதிருப்தி.
அதனாலதான் அவருடைய மாவட்ட செயலாளர் பதவி கூட பறிக்கப்பட்டது, பறிச்சிருந்தாங்க.
ஒரு 2 வருடங்களுக்கு முன்னாடி பறிச்சிருந்தாங்க. அந்த மேயர் எலெக்ஷன் அப்போ நல்லா நினைவு இருக்குன்னு நினைக்கிறேன்.
ம்.
ஆமா.
அதாவது மேயர் எலெக்ஷன் அப்போ என்ன நடந்துச்சு அப்படின்னா, சுரேஷ்ராஜன் நிப்பாட்டின கேண்டிடேட் வேற, அமைச்சர் மனோ தங்கராஜுக்கு நிப்பாட்டின கேண்டிடேட் வேற. அதாவது 2 பேருக்குமே ஒரு போட்டி இருந்துச்சு, ஒரு அதிகார மோதல் அங்கே இருந்துகிட்டே இருந்துச்சு அந்த மேயர் இது எலெக்ஷன் அப்போ.
ம்.
அதாவது மனோ தங்கராஜ் அவர்கள் நிப்பாட்டினவர் தான் மேயரா வந்திருந்தாரு. டெபுட்டி மேயருக்கு நிப்பாட்டுறாங்க ஒரு நபர், அதாவது வேற ஒரு, அதாவது லதா பிரின்சின்னு நினைக்கிறேன் அவங்க பேரு, அவங்கள நிப்பாட்டுறாரு மனோ தங்கராஜ் சார்பா.
ம்.
அதுக்கு போட்டி கேண்டிடேட்டா சுரேஷ்ராஜன் வந்து ராமகிருஷ்ணன் சொல்லிட்டு ஒரு நபரை நிப்பாட்டினாரு. இதுலயே ஒரு அதிகார மோதல் வந்துருச்சு சுரேஷ்ராஜனுக்கும் மனோ தங்கராஜுக்கும். இது வந்து தலைமைக்கு தெரிய வர கடைசியில பார்த்தா சுரேஷ்ராஜனுடைய மாவட்ட செயலர் பதவியும் பறிக்கப்படுது 2022ல.
இதுல என்ன ஒரு ட்விஸ்ட் அப்படின்னா, சுரேஷ் ராஜன் சமீபத்துல கூட அவர்
ம்.
ம்.
வந்து தமிழக வெற்றி கழகத்துல சேர போறாரு அப்படிங்கிற மாதிரியான பேச்சுக்களும் அடிபட்டுச்சு.
ம்.
ஸோ அந்த அளவுக்கு
ம்.
இல்ல.
தான் சுரேஷ் ராஜன் அவர்கள் அதிருப்தியில இருக்காரு.
20.
2026ல சீட்டு கொடுத்தாலும் அவர் நிப்பாரா அப்படிங்கிறது ஒரு டவுட் தான். ஏன் அப்படின்னா இப்படி உள்ளடி வேலைகள் பார்த்தா நான் எப்படி ஜெயிக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி இருக்கு.
ம்.
ஸோ இதனாலேயே திமுக காங்கிரஸ் நின்று ஏதாவது ஒரு தொகுதியை நம்ம எடுத்துக்கிட்டு இந்த தொகுதியை வந்து காங்கிரஸுக்கு விட்டு கொடுத்துடலாம்
ம்.
ம்.
அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐடியால இருக்கிறதாகவும் சொல்லப்படுது. ஸோ பார்ப்போம். அதாவது இந்த தொகுதியுமே வந்து அதிமுக பாஜக கூட்டணிக்கு சார்பான ஒரு தொகுதி.
இல்ல. ம்.
ம்.
கண்டிப்பா நீங்க சொன்ன மாதிரி காந்தி அவர்கள் மீண்டும் அங்க நிப்பாரா அப்படிங்கிறது டவுட்டு தான்.
ஆமா.
அவர் நிக்காத பட்சத்துல வேற யாராவது ஒண்ணு அதிமுக இருந்தோ இல்ல பாஜக சார்பில் ஏதாவது ஒரு கேண்டிடேட்டோ நிப்பாட்டப்படலாம்.
நின்னாங்கன்னா
அப்படி நிப்பாட்டும் பட்சத்துல இன்னுமே வந்து களத்துல இறங்கி போயிட்டு நல்லா வேலை பார்த்தா ஒருவேளை அந்த தொகுதி கண்டிப்பா சாதகமா இருக்க வாய்ப்பு இருக்கு அதிமுக பாஜக கூட்டணிக்கு.
ஸோ இதற்கப்புறமா நான் வந்து பத்மநாபபுரம் தொகுதிக்கு போயிடலாம்.
ஆமா, ரொம்ப ஃபேமஸான தொகுதி.
அது வந்து ஒரு ஸ்டார் தொகுதி. அங்க இருந்து ஒரு அமைச்சர் இருக்காரு, மனோ தங்கராஜ் அவர்கள். அமைச்சரா வந்து இருந்தாரு, அடுத்த அமைச்சர் பதவி பிடுங்கப்பட்டது, திரும்ப அமைச்சர் பதவி அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ அவர் வந்து கண்டிப்பா அங்க ஜெயிச்சிருவேன் அப்படிங்கிற நம்பிக்கையில தான் இருக்காரு.
ஆமா.
ஸோ அதனுடைய வரலாறு சொல்லுங்க, அந்த தொகுதியினுடைய வரலாறு.
ஸோ இந்த பத்மநாபபுரம் பார்க்கும்போது பேர்லேயே தெரிஞ்சிருக்கும். இது வந்து கேரளாவில் வந்து அதிகமாக தாய்மொழியாக கொண்டிருப்பாங்க மலையாளத்தை.
ம்.
அந்த சமூகத்து மக்கள் வந்து அதிகமாக வாழ்கிற ஒரு தொகுதி தான் வந்து பத்மநாபபுரம். இங்கே
சிறுபான்மையினர் அதிகமா வாழக்கூடிய ஒரு தொகுதி.
ம்.
தொகுதி. இந்த தொகுதியோட சிட்டிங் எம்எல்ஏ யாருன்னு பார்த்தீங்கன்னா வந்து மனோ தங்கராஜ். அவர் தான் வந்து லாஸ்ட் டைமும் எலெக்ஷனில் அவர் தான் ஜெயிச்சு சிட்டிங் எம்எல்ஏவாக இருந்தார். தொடர்ந்து 10 வருஷமா வந்து அவர் தான் எம்எல்ஏவாக இருக்கார். இது மட்டும் இல்லாமல் இந்த தொகுதியில் நம்ம முக்கியமாக பார்க்க வேண்டியது என்னன்னு பார்த்தீங்கன்னா லாஸ்ட் 4 எலெக்ஷன் இருக்குல்ல, கடைசி 4 எலெக்ஷன்லுமே டிஎம்கே தான் ஜெயிச்சிருக்காங்க.
ம்.
ஏன்னா அதிக தடவை வந்து டிஎம்கே தான் ஜெயிச்சிருக்காங்க. இதுக்கப்புறமா ஏடிஎம்கே வந்து 2 தடவை ஜெயிச்சிருக்காங்க. மீதி இருக்கிற அந்த சுயேட்சா நிற்கிறவங்க bjp ஒரு வாட்டி, ஜனதா பார்ட்டி அப்போவே 1970ஸ்லேயே வந்து ஒரு தடவை ஜெயிச்சிருக்காங்க. ஸோ மொத்தமாக பார்க்கும்போது இந்த bjp admk கூட்டணியோட இந்த தொகுதியில் யாராச்சும் வேட்பாளர் நிற்க வச்சாங்கன்னா ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து கொஞ்சம் இருக்குது.
ம்.
ஆமா, நீங்க சொன்னீங்க கடந்த 4 எலெக்ஷனா வந்து டிஎம்கே அதிக முறை ஜெயிச்சிருக்காங்க அப்படின்னு.
டிஎம்கே தான்.
ஆனா என்னன்னா bjpக்கு தமிழகத்திலேயே அதிக செல்வாக்குள்ள தொகுதிகள்ல இந்த தொகுதி ஒண்ணு. ஏன்னா ஆரம்ப காலகட்டத்திலேயே 1977 சுவாமிதாஸ் அப்படிங்கிறவர் ஜனதா பார்ட்டியை சேர்ந்தவர், அவங்க ஜெயிச்சிருக்காரு. அதே போல முக்கியமான விஷயம் என்னன்னா 1980ல முகமது இஸ்மாயில் அப்படின்னு ஜனதா பார்ட்டியை சேர்ந்த ஒருத்தர் நிப்பாட்டப்பட்டு
ம் ம்
ம்.
அவருமே ஜெயிச்சிருக்காரு.
ஒரு இஸ்லாமியர்.
ம்
ஆமா, அதுவும் இல்லாம 1996ல முதல் bjp எம்எல்ஏ தமிழகத்திலிருந்து ஜெயித்த வேலாயுதம் அவர்கள் இந்த தொகுதியில தான் ஜெயிச்சிருக்காரு.
ம்.
ம்
ஸோ ஒரு ஸ்ட்ராங் பேஸ் இருக்கு. இது மட்டும் இல்லாம 1984ல வி பாலச்சந்திரன் அப்படிங்கிற ஒரு இண்டிபெண்ட் சுயேட்சை வேட்பாளர் ஜெயிச்சிருக்காரு. இவரை வந்து அந்த காலகட்டத்துல இந்து முன்னணி பேக் பண்ணியிருக்காங்க.
ஆமா.
ம்
ஸோ அவங்களுடைய ஆதரவோட நின்று வெற்றி பெற்ற ஒரு சுயேட்சை வேட்பாளராக இருந்திருக்காரு. ஸோ இந்த இப்ப ரீசெண்ட் டைம்ஸ்ல வேணா டிஎம்கேக்கு வந்து இது ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு தொகுதியா இருக்கலாம்.
தொகுதியாக இருக்கலாம்.
ஆனா ஒட்டுமொத்தமா பாத்தீங்க அப்படின்னா பாஜகவுக்கும் இங்க அதிகமான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறது தான் இதன் மூலமா நமக்கு தெரிய வருது.
ம். அதாவது இதுல இன்னொரு விஷயம் என்ன குறிப்பா பார்க்கணும் அப்படின்னா, இப்ப இருக்க அந்த ஆட்சிக்கு எதிரான அலை, ஆன்டி இன்கம்பன்சி எல்லாம் தாண்டி மனோ தங்கராஜுக்கும் ஒரு சில அதிருப்தி இருக்கு அந்த மாவட்டங்கள்ல.
ம்
குறிப்பா அவர் தொகுதியிலுமே ஒரு அதிருப்தி இருக்கிறதா பார்க்க முடியுது. ஒருவேளை அதிமுகவோ பாஜகவோ கூட்டணியோ ஒரு நல்ல கேண்டிடேட்டா அங்க போடும் பட்சத்துல அவங்களுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குங்கிறதா பார்க்க முடியுது. ஏன்னா தொடர்ந்து 2 முறை, அதுக்கு முன்னாடியே 2 முறை வந்து திமுக கொடுத்துட்டாங்க அந்த தொகுதி மக்கள். ஸோ தொடர்ந்து கிட்டத்தட்ட ஒரு 4 முறையா திமுக வேட்பாளரையே பார்த்துட்டாங்க. இந்த டைமும் ஒரு ஆன்டி இன்கம்பன்சி இருக்க டைம்ல பாஜக அதிமுக கூட்டணி ஒருவேளை அங்க போடும் பட்சத்துல அவங்களுக்கான வாய்ப்பு இருக்கிறதா பார்க்குறோம்.
இல்ல, அதான் ஒரு ஸ்ட்ராங்கான வேட்பாளரை அவங்க நிப்பாட்டணும்.
ஆமா.
அதாவது மனோ தங்கராஜ் அப்படிங்கிறவர் வந்து அமைச்சரா இருந்திருக்காரு. ஸோ மக்கள் மத்தியில் அவருக்குன்னு ஒரு பெயர் இருக்கும்.
ம் செல்வாக்கு இருக்கும்.
ம்.
அது வந்து ஆன்டி இன்கம்பன்சியாகவும் இருந்தாலுமே மனோ தங்கராஜனுடைய செயல்பாடுகள் அப்படிங்கிறது அந்த தொகுதிக்கு ஏதாவது பண்ணியிருப்பாரு.
ஆமா.
ஸோ அவரை எதிர்த்து ஒரு வலுவான கேண்டிடேட்டா வந்து இவங்க போட்டாங்க அப்படின்னா கண்டிப்பா இதுவுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா அதிமுகவுக்கு சாதகமான ஒரு தொகுதியா இருக்க வாய்ப்பு இருக்கு.
ம். அதிமுக கூட.
ஆனாலுமே ஒரு இழுபறி நிலையில தான் இருக்கு.
ஆமா, ஆமா.
திமுகவும் வெற்றி பெறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா கிறிஸ்தவ சமுதாயத்தை சேர்ந்த மக்களும் இவர் சொன்ன மாதிரி மொழி வழி சிறுபான்மையினர், மலையாளத்தை தாய்மொழியாக கொண்டவர்கள் நிறைய பேர் இருக்காங்க.
இல்ல. ம்.
ஸோ இதுவுமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு இழுபறியான ஒரு தொகுதி தான்.
கிள்ளியூர் தொகுதியை பொறுத்த வரைக்கும் இப்போ சிட்டிங் எம்எல்ஏவா யார் இருக்காங்க பார்த்தீங்கன்னா ராஜேஷ்குமார் தான் இருக்காரு, காங்கிரஸ் சேர்ந்தவர். இவருக்கு ஆப்போனண்டா யார் இருந்தாங்க பார்த்தீங்கன்னா ஜூட் தேவ், admk சார்பாக நின்றுந்தாரு.
ம்.
இவரெல்லாம் இறக்கியிருந்தாங்க. இவங்க ரெண்டு பேருக்கு தான் பெரும் போட்டியாக போச்சு.
அதாவது காங்கிரஸ் வந்து லிட்டரலா ஸ்வீப் பண்ணியிருக்காங்க அந்த இடத்துல.
ஆமாம், ஒரு அபார வெற்றின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி போயிருந்தாங்க.
ஆமா, கிட்டத்தட்ட 30 விழுக்காடுக்கு மேல அந்த கேப் இருக்கு.
இது வரைக்கும் கிள்ளியூர் தொகுதியில் எலெக்ஷன் ஹிஸ்ட்ரிலாம் பார்க்கும்போது 12 எலெக்ஷன் நடந்திருக்கு.
இது
டிஎன் அசம்பிளியில் வந்து 12 எலெக்ஷன் நடந்திருக்கு.
ம்.
ஒரு 3 தடவை டிஎம்கேவும் 3 தடவை ஏடிஎம்கேவும் ஜெயிச்சிருக்காங்க. மீதற்கு இதர கட்சிகள்லாம் இருக்கும்ல, bjp இருக்கட்டும், அப்போ இருந்த ஜனதா பார்ட்டியாக இருக்கட்டும், சுயேட்சா ரெண்டவங்களாம் ஜெயிச்சிருக்காங்க.
ம்.
இந்த மாதிரி தான் கிள்ளியூரோட எலெக்ஷன் ரிசல்ட்ஸ்லாம் பார்க்கும்போது தெரியுது. 2026 எனக்கு தெரிஞ்சு காங்கிரஸே திருப்பி வந்து போட்டியிட்டு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது.
திரும்பி ராஜேஷ்குமாரே போட்டியிடுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு.
அவரே ஜெயிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. என்னோட கருத்து பொறுத்து
கடந்த 5 தேர்தல்களை பார்த்தீங்க அப்படின்னா காங்கிரஸ் தான் அந்த தொகுதியில டாமினேட் பண்ணியிருக்கு.
தொடர்ந்து ஜெயிச்சிருக்கு.
2001ல மட்டும் தமிழ் மாநில காங்கிரஸ், அதுவுமே காங்கிரஸ்ங்கிற கணக்குல நம்ம எடுத்துக்கலாம்.
ம். ம்.
ஸோ 2006ல ஜான் ஜேக்கப், 2011ல ஜான் ஜேக்கப் ஜெயிச்சிருக்காரு, அவரும் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவர். 2016லயும் 21லயும் ராஜேஷ்குமார் ஜெயிச்சிருக்காரு.
இல்ல, அப்ப நம்ம இந்த தொகுதியை பொறுத்தவரை நம்ம இப்படி எடுத்துக்கலாம்னு நினைக்கிறேன்.
ம்
அதாவது அந்த ஜாகிரபிக்கலா அது அங்க வந்து காங்கிரஸ்க்கோ டிஎம்கேக்கோ ஒரு அட்வான்டேஜ் இருக்கு அந்த தொகுதியை பொறுத்தவரை. அதாவது கிட்டத்தட்ட ஒரு கேரளா ஒட்டி வருது. அந்த அந்த கம்யூனிஸ்ட் சித்தாந்தம் அப்படிங்கிறது பொதுவாகவே அந்த ஈர்ப்பு இருக்கும்.
பார்டரில் இருக்கிறனா
ஏன்னா அந்த பார்டரை ஒட்டி இருக்காங்க அப்படிங்கிறப்போ அந்த சித்தாந்தமும் கொஞ்சம் கொஞ்சம் இருக்கதா செய்யும்.
ஸோ லெஃப்ட் விங்கு தான் அதிகமாக இருக்கிற மாதிரி மக்களோட மனம்.
ஸோ அதனால அந்த ஜாகிரபிக்கலா இருக்கக்கூடிய ஒரு விஷயமும் அங்கே அட்வான்டேஜா இருக்கு. இரண்டாவது அந்த சமூக வாக்குகள்னு சொல்லுவாங்க.
ம்
அதாவது இந்த நாடார் சமூக வாக்குகள், பெரும்பாலான நாடார் சமூக வாக்குகள் வந்து எப்பவுமே டிஎம்கே காங்கிரஸ் தான் பெரும்பாலும் போகும். அது காமராஜர் காலத்துல இருந்தே அது அப்படிதான் போயிட்டு இருக்கு. ஸோ அதுவுமே இங்க காங்கிரஸ் வந்து ஒரு அப்பர் ஹேண்ட் கொடுக்குது. இரண்டாவதா பார்த்தோம் அப்படின்னா அந்த மீனவர் சமுதாய வாக்குகள் சொல்லுவாங்க.
ம்
அதாவது இந்த பரதவர் குலம் அந்த அந்த இது வந்து அந்த ஒட்டி நிறைய பேர் இருக்காங்க. அந்த கிள்ளியூர் தொகுதியை ஒட்டியோ கன்னியாகுமரி முழுக்கவே நிறைய பேர் இருக்க பார்க்க முடியுது.
ம்
ஸோ அதுவுமே இங்க காங்கிரஸுக்கு ஒரு பெரிய எஜ்ஜை கொடுக்குதுன்னு பார்க்க முடியுது.
ஆமா, ராஜேஷ்குமார் அவர்களுடைய செயல்பாடுகளை பார்க்கும் பொழுது
ம்.
ம்
அங்க இருக்கிற மக்கள் வந்து அதிருப்தியும் இல்லை திருப்தியும் இல்லை,
நியூட்ரலாக இருக்கு.
ம்.
ஓரளவுக்கு செயல்படுறாரு அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. குறிப்பா இந்த மீனவர்கள் வந்து அவங்களுடைய பிரச்சனைகளை முன்வைக்கிறாங்க. அங்க வந்து இந்த ரப்பர் தோட்டங்களும் இருக்கு.
ம்.
ம்
ஆமா.
ஆனா அந்த மீனவர்கள் வந்து அவங்களுடைய வாழ்வாதாரத்துக்கு வந்து பாதிக்கப்படுது. ஏன்னா இது வந்து அரபிக்கடலை ஒட்டி உள்ள
ம்.
ம்
ஆமா.
பகுதி.
ம்
ஸோ அதிகமான மீனவர்கள் இந்திய பெருங்கடலை தவிர்த்து
ம்.
அரபிக்கடலாம்
அரபிக்கடல் ஏரியால தான் மீன் பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அங்க வந்து மீனவர்கள் நிறைய பிரச்சனைகள் சந்திக்கிறாங்க. அவங்களுக்கு அடிப்படை வசதிகள் இல்லை அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லப்படுது. ஸோ அந்த பிரச்சனைகளை இவர் தீர்த்தாரு அப்படின்னா இந்த தேர்தலையும் ராஜேஷ்குமாரோ இல்ல காங்கிரஸ் சார்பிலோ திமுக சார்பிலோ யார் போட்டியிடுறாங்களோ அவங்க தான் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கிறதா சொல்லப்படுது.
ம்.
ஸோ கிள்ளியூர் தொகுதி அப்படிங்கிறது முழுக்க முழுக்க திமுக கூட்டணிக்கு ஒரு சாதகமான தொகுதியா தான் கருதப்படுது.
டிஎம்கேக்கு.
ஸோ கிட்டத்தட்ட திரும்பவும் 2026ல திரும்ப ரீட்டைன் பண்ணவும் வாய்ப்பு இருக்கு. அப்ப அதாவது கிளியர் தொகுதி திமுக கூட்டணி சாதகமான உள்ள தொகுதி அப்படிங்கிறதான் பார்க்கப்படுது.
ஸோ இதற்கு அடுத்தபடியா பார்த்தீங்க அப்படின்னா குளச்சல் தொகுதி.
குளச்சல்
குளச்சல் தொகுதியும் பார்த்தீங்க.
கிட்டத்தட்ட ஒரு ஃபேமஸான தொகுதி அதுவும் குளச்சலும். நிறையா அந்த மீனவ சமுதாய மக்கள் இருப்பாங்க. கிட்டத்தட்ட இந்த இன்னொரு விஷயம் என்ன சொல்லுவோம்னா, கிருஷ்ண வகைரான்னு சொல்லுவாங்க.
ம்.
அதாவது குறிப்பிட்டு அந்த குளச்சல் ஏரியா சைடில் வந்து கிருஷ்ண வகைரான்னு சொல்லுவாங்க. அந்த சமூகமும் ஒரு சமூகமாக இருக்காங்க. கிருஷ்ண வகைரான்னு சொல்லக்கூடிய சமூகம் வந்து bjpக்கு ரொம்பவே பேக் பண்ணுற ஒரு சமூகம். அப்புறம் என்ன இன்னொரு விஷயம் குளச்சலை பொறுத்தவரை பார்த்தோம்னா, தொடர்ந்து 3 முறை வந்து பிரின்ஸ் தான் அங்கே ஜெயிச்சிட்டு இருக்காரு. பிரின்ஸுக்குன்னு உண்மையிலே சொல்ல போனோம் அப்படின்னா அங்கே தனிப்பட்ட ஒரு செல்வாக்கு இருக்கு. அவருமே வந்து ஒரு கிறிஸ்தவ நாடார் சமுதாயத்தை சார்ந்தவர் அப்படிங்கிறனால ஒரு தனிப்பட்ட செல்வாக்கில் இருக்காரு. கிட்டத்தட்ட 2011 காலகட்டங்களில் ஜெயலலிதா அவர்கள் வந்து தமிழகம் முழுக்குமே அவருடைய அலை வந்து ரொம்பவே பெரிதளவில் இருந்துச்சு. ஆனால் அப்போ கூட கன்னியாகுமரி மாவட்டம் குளச்சல் தொகுதியில் வந்து பிரின்ஸ் அவர்கள் ஜெயிக்கிறாரு. அப்படின்னா அவருக்கான தனிப்பட்ட செல்வாக்கு அப்படிங்கிறது குளச்சல்ல எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறது நம்மளுக்கே தெரியும். ஸோ அப்படிங்கிறப்போ இங்கே வந்து அதிமுக இன்னுமே கிரவுண்ட் லெவல் ஒர்க்கை வந்து இங்கே இன்னும் பண்ணணும் அப்படிங்கிறதான் நம்மளுடைய கருத்தாகவும் இருக்குது.
ம்.
ஸோ குளச்சல் அப்படிங்கிறது இப்பவுமே ஒரு காங்கிரஸுக்கோ திமுக கூட்டணிக்கோ அங்கே எட்ஜாக தான் இருக்கிறதா பார்க்க முடியுது.
குளச்சல் தொகுதியை பார்த்த வரைக்கும் வந்து அவரோட சிட்டிங் எம்எல்ஏ நீங்கள் சொன்ன மாதிரி பிரின்ஸ் தான் ஜெயிச்சிருக்காரு. ஆக்சுவலாக வந்து கட்சியும் தாண்டி அந்த பிரின்ஸுக்காக ஓட்டு போகிறவங்க தான் அந்த தொகுதியில் வந்து அதிகமாக இருக்காங்க.
ம்
இதோடய பார்க்கும்போது இந்த எலெக்ஷனோட ஹிஸ்ட்ரியை பார்க்கும்போதும் தொடர்ந்து 4 எலெக்ஷன் இருக்கும்ல, 2006லேருந்து 2021 வரைக்கும் 4 எலெக்ஷனில் தொடர்ந்து காங்கிரஸ் தான் வந்து இந்த இடத்துல வந்து ஜெயிச்சிருக்காங்க.
ம்
பிரின்ஸுக்கு எதிராக போட்டியை யார் இருந்தாங்க பார்த்தீங்கன்னா bjp கேண்டிடேட்டான ரமேஷ் தான். இந்த ரமேஷ் தான் கடந்த 2 முறையுமே வந்து பிரின்ஸுக்கு ஆப்போசிட்டாக வந்து நின்றுருக்காரு.
ம்
ஆனால் ஒரு டீசெண்டான வாக்கு தான் வந்து bjp மூலியமாக வந்து பெற்றிருக்காரு. ஒரு 40,000 ஒரு 60,000 வாக்குகள் தான் பெற்றிருக்காரு. இருந்தாலும் பிரின்ஸை வந்து அடிச்சுக்க முடியல.
இல்லை, அதற்கு காரணம் என்னன்னு பார்த்தோம்னா, அந்த குளச்சல் தொகுதி அப்படிங்கிறது வந்து இந்த மீனவ சமுதாய மக்கள், அதாவது அந்த கடலோர மாவட்டங்கள்லாம்
ம். அது மட்டும் இல்லாமல் கேரளா ஓட்டியெல்லாம் பார்டராகவும் குளச்சல் தொகுதி வந்து இருக்கு.
அந்த கடலோர தொகுதின்னு சொல்லுவாங்க கிட்டத்தட்ட அந்த குளச்சல் தொகுதியை.
ம்.
ஸோ அந்த மீனவர் சமுதாயம் வந்து இன்னமுமே அந்த காங்கிரஸ் திமுக அந்த மனப்பான்மையில தான் இருக்கு. இப்போ தான் pon radhakrishnan அவர்கள் வந்து நிறைய கிரவுண்ட் ஒர்க் பண்ணியிருந்ததா சொல்லுவாங்க, அதாவது அந்த பாராளுமன்ற தேர்தலிலே. ஸோ இப்போ ஒருவேளை அந்த மனப்பான்மை மாறி இருக்கலாமா என்ன அப்படிங்கிறது தெரியல. ஒருவேளை மாறி இருக்கும் பட்சத்தில் பிரின்ஸுக்கு ஒரு டஃப் ஃபைட் அங்கே இருக்கு அப்படின்னு தான் பார்க்க முடியுது.
ஆமா, ஏன்னா பிரின்ஸை எதிர்த்து இந்த தொகுதியில நிற்கக்கூடிய வேட்பாளர் கண்டிப்பா பாஜகவை சேர்ந்தவராக தான் இருப்பாரு.
ஆமாம்.
ம்.
ஏன் அப்படின்னா இந்த தொகுதியில 2001 தான் கடைசியா அதிமுக ஜெயிச்சிருக்கு.
ம்.
அதிமுகவுக்கு சாதகமே இல்லாத ஒரு தொகுதி. bjp வேட்பாளர் நிப்பாட்டினா கூட ஓரளவுக்கு வாக்குகள் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ கண்டிப்பா பிரின்ஸ் நிப்பாரு இந்திய தேசிய காங்கிரஸ் சார்பில்.
ம்.
இவரை எதிர்த்து பாஜக சார்பில் ஒரு வேட்பாளர் நிறுத்தப்படுவாங்க. அது வந்து ரமேஷா கூட இருக்கலாம், இல்ல வேற யாராவது ஒரு நபர் கூட புதிய ஒரு முகம் நிப்பாட்டப்படலாம். ஏன் அப்படின்னா கன்னியாகுமரி மாவட்டத்துல நிறைய முகங்கள் புதுசா வந்திருக்கு பாஜக சார்பில். நிறைய இளம் தலைவர்கள் இருக்காங்க.
ம்.
ஸோ கண்டிப்பா பாஜக அப்படிங்கிறது இளம் தலைவர்களுக்கு வாய்ப்பு தரக்கூடிய ஒரு கட்சி. அதனால புதிய ஒரு முகத்தை நிப்பாட்டி பிரின்ஸை வீழ்த்துவதற்கான வியூகத்துல பாஜக அதிமுக கூட்டணி ஈடுபடணும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய ஒரு கருத்தா இருக்கு.
ஆமாம். ம்.
கடைசியாக vilavancode தொகுதி. vilavancode தொகுதியும் ஓரளவுக்கு கடைசி ஒரு 5 வருஷமா ரொம்ப பரபரப்பா
ஆமாம்,
ம்.
பேசப்பட்ட ஒரு தொகுதி.
vijaydharani அவருடைய தொகுதி
ஆமா ஆமா, அவங்க தான்
கட்சி மாறினதுக்கப்புறம்.
கிட்டத்தட்ட.
2011, 2016, 2021 அப்படின்னு 3 தேர்தல்கள்ல ஜெயிச்சிருந்தாங்க காங்கிரஸ் கட்சி சார்புல. ஸோ அவங்க இப்ப வந்து பாஜகவில் இணைந்திருக்காங்க.
ஸோ இந்த முறை அவங்க vilavancode தொகுதியில போட்டியிடுவாங்களா அப்படிங்கிறதா எல்லாருடைய கேள்வியாகவும் இருக்கு.
ஆமாம், vilavancode தொகுதி அப்படிங்கிறது ரொம்ப ஃபேமஸான தொகுதின்னு ஏன்னு சொல்ல வரேன்னா, இந்த டைம் வந்து அதிகமாக பேசப்பட்டது vilavancode. அதாவது இந்த பாராளுமன்ற தேர்தலோடையே ஒட்டி நடந்த அந்த இடைத்தேர்தல் அப்படிங்கிறது ரொம்ப பெரிதளவில் பேசப்பட்டுச்சு.
பை எலெக்ஷன்
கிட்டத்தட்ட அதிமுகவுக்கு ஒரு பெரிய சரிவை கொடுத்த தொகுதின்னு சொல்லலாம் vilavancode தொகுதி. அதாவது பாஜக, காங்கிரஸ், நாம் தமிழரை தாண்டி அதிமுக அதை ரொம்ப கீழே போயிருச்சு, ரொம்ப சரிவை சந்திச்சிச்சு அந்த இடைத்தேர்தலில். ஸோ அதனாலேயே vilavancode தொகுதி அப்படிங்கிறது ரொம்ப பெரிதளவில் பேசப்பட்டுச்சு. vijaydharani அவர்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு தனிப்பட்ட செல்வாக்கு இருக்குன்னு சொல்லலாம் vilavancode தொகுதியை பொறுத்தளவில். அதனாலேயே என்னமோ பாஜகவுக்கு ஒரு 50,000 ஓட்டுக்கிட்ட அந்த vilavancode தொகுதி அப்போ கிடைச்சிருந்ததை பார்க்க முடியுது. இதற்கு முன்னாடியும் vilavancode தொகுதியில பாஜக நின்றுருக்கு, அதாவது தனித்து நின்றுருக்காங்க. அப்பவுமே பாஜக ஒரு தனிப்பட்ட செல்வாக்கு இருக்கு.
டீசெண்டான
ரீசனபிளான ஓட்டு கிடைச்சிருக்கு.
ஸோ இதனால vilavancode தொகுதி பொறுத்தளவில் இன்னொரு விஷயம் என்ன குறிப்பாக பார்க்கணும் அப்படின்னா, அதுவுமே கிட்டத்தட்ட ஒரு கேரளா ஒட்டின பகுதி.
கேரளா பார்டர் அதிகமா இருக்கக்கூடிய ஒரு தொகுதி vilavancode தான்.
ஆமாம், அதனாலேயே அந்த கம்யூனிச சித்தாந்தம் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட கொஞ்சம் அந்த மக்கள் கிட்ட இருக்கு. சிபிஐ, குறிப்பா சிபிஐ அங்கே ஜெயிச்சிருக்கவும் செஞ்சிருக்காங்க. ஸோ அதனாலேயே பார்க்குறோம் அங்கே வந்து காங்கிரஸுக்கு ஒரு எஜ்ஜா இருக்கு. அந்த ஒருவேளை கம்யூனிஸ்ட் அந்த கூட்டணியை விட்டு பிரிஞ்சு வர்றாங்க அப்படின்னா ஒரு டஃப் ஃபைட் இருக்கும் கிட்டத்தட்ட விளவங்கோட்லையுமே. ஏன்னா பாஜகவுக்கும் அங்கே தனிப்பட்ட ஒரு ஓட் பர்சன்டேஜ் இருக்கு அப்படிங்கிறப்போ ஒரு டஃப் ஃபைட் இருக்கிறதா தான் பார்க்க முடியுது.
விளவங்கோடுல இப்போ சிட்டிங் எம்எல்ஏவாக இருக்கவங்க வந்து தாரகை கட்பட் தான் இருக்காங்க.
ஆமா,
காங்கிரஸ் மூலியமாக தான் இருந்தாங்க. பை எலெக்ஷன்லாம் ஜெயிச்சாங்க. இப்போ திருப்பி 2026 இவங்களே நிற்க வச்சாங்கன்னா, இவங்களுக்கு எதிராக வந்து vijaydharani இருந்தாங்கன்னா கன்ஃபார்ம் வந்து vijaydharani ஜெயிக்க ஒரு வாய்ப்புகள் வந்து அதிகமாகவே இருக்கு.
வாய்ப்புகள் இருக்கு. டஃப்பான ஃபைட் இருக்கும். ஏன் அப்படின்னா vijaydharani அவர்கள் வந்து பாஜக பேக்ரவுண்ட் அவங்க இருக்கு. அதே மாதிரி பாத்தீங்க அப்படின்னா தொகுதியில பரிச்சயமானவர்.
ம்
அதே மாதிரி நீங்க சொன்ன மாதிரி தாரகை கப்பர் அவங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா கிறிஸ்தவ நாடார் சமுதாயத்தை சேர்ந்தவர்கள்.
ம்
ம்
அந்த சமுதாயத்தை சேர்ந்தவங்க அங்க நிறைய வாழ்றாங்க. அதே மாதிரி இவர் சொன்ன மாதிரி கம்யூனிஸ்ட் ஓட்டுகளும் அவங்களுக்கு வர வாய்ப்பு
மாவட்டத்தில் இருக்காங்க.
ம்
இருக்கு.
ம்
ஸோ இங்கேயுமே ஒரு டஃப் ஃபைட் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ நம்ம ஒட்டுமொத்தமா இங்க பார்த்தோம் அப்படின்னா இங்க நாம் தமிழர் வந்து நல்ல ஒரு வாக்கு வங்கியை வச்சிருக்காங்க.
பெரிய ரோல் ப்ளே பண்றாங்க.
கன்னியாகுமரி மாவட்டத்தை பொறுத்த மட்டும் இல்ல, தமிழகத்துல உங்களுக்கு ஆவரேஜா 8% வாக்குகள் இருந்தாலுமே கன்னியாகுமரி மாவட்டத்துல 10க்கும் அதிகமா அவங்களுடைய வாக்கு சதவீதம் இருக்குன்னு
ம் மாநில கட்சி அந்தஸ்து பெற்றாங்க.
ஆமா, அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, seeman அவர்களை வந்து நிறைய சிறுபான்மை மக்கள் விரும்ப காரணம் bjp யோடைய எதிர்ப்புல இருந்து அவர் இன்னுமே மாறல.
சொல்லப்படுது.
ஸோ அதனாலேயே சிறுபான்மை மக்கள் வந்து seeman ஐ வந்து ஒரு சில விஷயங்கள்ல அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. இதனாலேயே வந்து நாம் தமிழருக்கு வந்து பொதுவாக அங்கே வந்து நிறைய வாக்கு சதவீதம் இருக்கு. இரண்டாவதா இந்த அதிமுகக்கு நிறைய இடங்கள்ல டஃப் ஃபைட் கொடுக்க காரணமும் நாம் தமிழர் தான். அதாவது நாம் தமிழர் பிரிக்கக்கூடிய அந்த வாக்குகள் தான் திமுகவுக்கு சாதகமாக அமையுது. அதாவது அதிமுகவுக்கு போகக்கூடிய வாக்குகளை நாம் தமிழர் பிரிக்கிறதா தான் பார்க்கப்படுது இந்த இடங்கள்லாம். ஸோ அதனாலேயே திமுகவுக்கு அங்கே ஒரு பெரிய எஜ்ஜு கிடைக்குது. நம்ம இப்போ போன தடவை இந்த vilavancode தொகுதியில காங்கிரஸ் ஜெயிக்கிற காரணமும் அதான். மக்கள் நீதி மய்யமா இருக்கட்டும், நாம் தமிழராக இருக்கட்டும், இவங்கெல்லாம் பிரிக்கிற வாக்குகள் எல்லாமே அவங்களுக்கு ஒரு அப்பர் ஹேண்டை கொடுக்கறனால அங்கே திமுக கூட்டணிக்கு ரொம்ப சாதகமாக அமைஞ்சிருது.
ntk
ஸோ ஒட்டுமொத்தமா பாத்தீங்க அப்படின்னா இந்த 6 தொகுதிகள் இருக்கு. இந்த 6 தொகுதிகள்ல எத்தனை தொகுதிகள் திமுக கூட்டணிக்கும் எத்தனை தொகுதிகள் அதிமுக கூட்டணிக்கும் சாதகமா இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க?
அதாவது என்னைய பொறுத்தவரை பார்த்தோம் அப்படின்னா, ஆல்ரெடி அதிமுக கூட்டணி 2 தொகுதியில இப்பவே சிட்டிங் எம்எல்ஏவா இருக்காங்க.
அந்த 2 தொகுதிகளை கண்டிப்பாக தக்க வைப்பாங்க. அதை தாண்டி விளவங்கோட்டில் vijaydharani அவர்கள் நிற்கும் பட்சத்தில் விளவங்கோடுமே அதிமுக கூட்டணிக்கு சாதகமாக தான் அமையும். கிட்டத்தட்ட 3க்கு 3 அப்படிங்கிற ரேஞ்சில் அந்த பிரிவில் தான் நிற்கிது. ஒருவேளை இழுபறி இருக்கும் பட்சத்தில் கிட்டத்தட்ட அதிமுக கூட்டணி இந்த ஆன்டி இன்கம்பன்சி எல்லாமே சேர்ந்து ஒர்க் ஆச்சு அப்படின்னா 4 தொகுதிகளை அதிமுக கூட்டணி வெல்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கதான் பார்க்குறோம்.
ஆமா, ஏன் பத்மநாபபுரம் தொகுதியில
ம்.
ம்.
கண்டிப்பா வந்து ஒரு மனோ தங்கராஜுக்கு எதிரான ஒரு அலை இருக்கிறதாகவும் அது வந்து அதிமுக பாஜக கூட்டணிக்கு சாதகமாக வாய்ப்பு இருக்கு.
சாதகமா.
ம்.
நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், அங்க வந்து பாஜகக்குன்னு ஒரு ரூட்டட் ஓட்ஸ் இருக்கு.
ஆமாம்.
பாஜக ஏற்கனவே அங்க கால் ஊன்றி இருக்கு.
ம்.
ம் ம்.
ஸோ அதுவுமே இந்த அதிமுக பாஜக கூட்டணிக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஸோ 4க்கு 2 அப்படிங்கிறதா இந்த அனலிசிஸ்
ம்.
தொகுதி ஒன்று.
மூலமா நம்ம சொல்ல வர்றோம். கன்னியாகுமரி மாவட்டத்தை சேர்ந்த மக்கள் இந்த வீடியோவை பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறதையும் சொல்லுங்க. ஏன் அப்படின்னா, ஏன்னா நீங்க தான் நேரடியாக அரசியல் சூழலை பார்க்கக்கூடியவங்க. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிங்க. இதே மாதிரி அடுத்த வீடியோல, அதாவது நம்ம அடுத்து எடுக்க போகிற வீடியோல எந்த மாவட்டத்தின் கள நிலவரத்தை பத்தி போடலாம் அப்படிங்கிறதையும் கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய RazorPay லிங்கை கிளிக் பண்ணுங்கள். அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.
இப்ப சனி பகவான் நீச்சம் அடைகிறத தான் நாம கர்மா நீக்குதல்னு சொல்றோம். அதை பத்தி உங்களுக்கு தெரியுமா? சனி அப்படின்றது நீச்சமாகிறத தான் நம்ம ரொம்ப நல்லது.
இப்போ இந்த ராகு தசை இவங்க ஜாதகத்தை பார்க்கும்போது ஒன்றுமே தெரியாது. தட்டால் போட்டால் என்னடா அது அப்படி இவங்க பொண்ணு பார்த்துக்கிட்டு இருப்பாங்க, கல்யாணமே நடக்காது. கிட்ட வரும், இந்த அவங்களுக்கு பிடிக்கும், இவங்களுக்கு பிடிக்காது, இவங்களுக்கு பிடிக்கும், அவங்களுக்கு பிடிக்காது, இப்படி போய்கிட்டு இருக்கும்.
அவங்க சொல்கிறாங்க இவங்க சொல்கிறாங்கன்னு கல்யாணம் பண்ணிடவே கூடாது. அவங்க சொல்கிறாங்க இவங்க சொல்கிறாங்கன்னு போய் லவ்ல போய் விழுந்துடவும் கூடாது. ஆயில்யத்தை இம்ப்ரெஸ் பண்ணுறதுக்கு வந்து லைஃப் பார்ட்னர் என்ன வேணாலும் செய்வாங்க. ஐயையோ இம்ப்ரெஸ் பண்ணிட்டாங்களே, இத்தனை பேர் கூடிட்டாங்களே, நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன்னு போயிட்டீங்க அப்படின்னா.
இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த இன்னும் பல வீடியோக்கள் பார்க்கணுமா? மறக்காம திருவருள் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவருள் டிவியுடைய சேனல் லிங்க் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு.